இனிய தனுர் மாசம் மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருப்பாவை பாசுரம் வந்து உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கொம்பின காண் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கீர்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அதற்கு என்னுடைய சின்ன ஒரு explanation in English. On your fertile backyard, in the small pond, ambal flowers are budding by, Senkaruneer flowers bloomed. The priests adorned with churna and having white teeth are going to temples with conch, bhajans and sangeet. You told you'll awaken us by getting up early, but you're sleeping. Oh, well-spoken, bold girlie. Please get up. We'll sing songs about lotus-eyed Pankajalochana, who is bejeweled with Shanka and Chakra as our Emperuman. So இது வந்து மிகவும் ஒரு அற்புதமான பாசுரம். ஆம், ஒரு பொண்ணு வந்து இன்னைக்கு நல்லா பேசுகிற பொண்ணு, அவளை வந்து ஆண்டாள் எழுப்புறாங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கும்பினகான். இந்த டைம்ல வந்து செங்கழு நீர் என்கிற ஃப்ளவர்ஸ் வந்து காலையில வந்து ப்ளூம் ஆகுமா. அந்த ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூம் ஆயிருக்கு. அது வந்து நல்லா கோல்டன் கலராக அழகாக செங்கழு நீர் கலர்ல அது வந்து பேரே பாருங்க, அது ப்ளூம் ஆயிருக்கு. ஆம்பல் வந்து நைட்டு பூக்கிற ஃப்ளவர், ஓகேவா? ஆம்பல் வந்து கூம்பி போயிடுச்சு. ஸோ இது என்ன உங்களுக்கு காலை நேரம் வந்துடுச்சுன்னு இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. செங்கர் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். ஒரு ஒரு தவம் செய்யும் முனிவர்களும் யோகிகளும் தன் பாதைகளில் இருப்பவர்களும் வந்து ஒரு ஒரு மெத்தட்லையும் ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு இது இருக்கும். சில பேர் சங்கு எடுத்து ப்ளோ பண்ணிட்டு போவாங்க. சில பேர் வந்து அந்த ஸ்ரீசூர்ணம் போட்டிருப்பாங்க, குங்குமம் வைப்பாங்க எல்லாம். பட் வந்து யோகிகளும் தவத்தவர்களும் அவங்கவுங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பல்லெல்லாம் கூட எப்படி இருக்கான், வெண்பல் அப்படியே நல்லா பல் தேய்ச்சி நல்லா காலையில் எப்போவோ எழுந்துட்டாங்கங்கிறத சொல்கிறாங்க. வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவங்களாம் வந்து கோயிலை நோக்கி போயிட்டுருக்காங்க, போயிட்டாங்க. ஆம்பல் மலர் வேற கூம்பி போயிடுச்சு, செங்கழு நீர் மலர் வந்து பூத்துடுச்சு. ஓ பெண்ணே, நீ நேற்று என்ன சொன்ன பெண்ணே? பேசிட்டே இருக்கும்போது நீ பாட்டு ஜாலியாக வாய் பேசுகிற பொண்ணு தான் எங்களுக்கு தெரியும். கண்ணனுக்கு அதனா அதனாலேயே உன்னை வந்து ரொம்ப பிடிக்கும். நீ சூப்பராக பேசுவ, சூப்பராக கவித்துவமாக பேசுவ, அழகாக பேசுவ, நல்லா சா சாலுவாக இன்னும் நல்ல இதுவாக பேசுவ, அதாவது என்ன செம்மையாக பேசுவ. ஆ அதனால் நீ என்ன சொன்ன? ஏய் நான்லாம் வந்து எழுப்பிடுறேன், நான் சீக்கிரம் எழுந்துருவேன், நீங்கள் தூங்குங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து நான் வந்து முதல்ல எழுப்புறேன் உங்களை அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் நீ பாட்டு அப்படி தூங்கிட்டு இருக்க பார்த்தியே, ஒரு வெக்கமே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, மேலோட்டமாக அது வந்து இதுவாக தெரிஞ்சாலும் மிகப்பெரிய பாகவதோத்தமர்கள், யோகிகள், இறைவனை மதுரபாவத்தில் அடைந்தவர்கள், இறைவனை காதலாகவும் பார்ப்பவர்கள், நாயிகா நாய் நாயகி பாவத்தில் பார்க்குறவங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள், பல ராஜயோகிகள் வெட்கம் என்பதை துறந்தவர்கள். வெட்கம் வந்து இருக்கிற வரைக்கும் அந்த குணங்களை தாண்டிய பின் இறைவனை இன்னும் முழுவதுமாக அனுபவிக்க முடியும். நான் படித்த இன்னும் சில உரையாசிரியர்கள் அதனால வந்து அந்த வெட்கத்தை வந்து நீ ஒரு ஸ்டேஜில் விடணும் அப்படின்றாங்க. இறைவனை முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு வெட்கத்தையும் விட வேண்டும். அந்த அழகான கருத்தை வந்து ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. நங்காய், நீ எப்படிப்பட்ட நங்காய், எழுந்திராய், எழுந்துக்கோ, நாணாதாய், வெட்கத்தை துறந்தவளே, பாகவதோத்தமளே. உணர்வுகள், கோபம், வெட்கம், ஆசை இதெல்லாத்தையும் தாண்டியவளே. நம்ம முதலிருந்தே பார்த்தோம், பாகவதோத்தம பெண்கள் வந்து சாதாரண நிலையை விட ரொம்ப ஒரு அதிக நிலையில இருக்கிற பெண்கள். அதனால்தான் அவங்களோடு சேர்ந்து இறைவனை அனுபவிக்க ஆண்டாள் நாச்சியார் ஆசைப்படுகிறார்கள். அவர்களோட தேகானுபவம், அவர்களோட சம்பந்தம், அவர்களோட ரிலேஷன்ஷிப்பு, மாமான் மகளேன்னு கூப்பிடுறதும் அதனால்தான். ஸோ எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஸோ நம்ம வச்சுருக்கணும், அந்த மாதிரி பீப்புளோட தான் வந்து அவங்க தான் வந்து நம்ம ரியல் ட்ரூ ரிலே ரிலேட்டிவ்ஸ்னும் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க நாச்சியாரிங்க. நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கட சக்கரம் ஏந்திய தடக்கையன், அந்த மாதிரி ஏந்தும் தடக்கையன். நம்மளுடைய கண்ணன் எப்படிப்பட்டவன்? சங்கம் சக்கரத்தை வச்சு அவனை கண்டுபிடிக்கலாம், ஸ்ரீமன் நாராயணனின் அம்சமான கண்ணனை. பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அவனுடைய கண்கள் எப்படி இருக்கான்? பங்கஜ விழி, தாமரை மலர் போன்ற விழி. தாமரை மலர் பூத்ததும் ஒரு அழகு இருக்கும் பாருங்க, அந்த ரெட்டிஷா அந்த பூத்து பெருசா பூக்கும்.
கருணை வந்து தாமரைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நீர் நீரில் பூப்பது, நீர்மையே வந்து என்ன கருணையின் அம்சம். ஸோ அந்த நீர்மையுடைய அந்த கருணையின் அம்சம் பொருந்திய அவனுடைய திருக்கண்கள். இங்கே வந்து நம்ம அரவிந்த லோச்சனன் எம்பெருமானை சொல்வதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா எம்பெருமானுக்கு வந்து நவ திருப்பதி திருநெல்வேலி கிட்ட வந்து அரவிந்த லோச்சனன் அவரையும் எடுத்துக்கலாம். புண்டரீகாட்சன் எம்பெருமான திரு திருச்சி கிட்ட ஒரு கோவில், அவனையும் எடுத்துக்கலாம். பொதுவாகவே எம்பெருமானே பங்கைய கண்ணன்னு சொல்லுவாங்க. பட் இந்த ரெண்டு கோவிலையும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ரெட்டு திருப்பதி திவ்ய தேசம் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம். ஸோ இங்கே அந்த பொண்ணு எப்படி அது வந்து நகாய் எழுந்துராய் நானாதாய் நாவுடையான்றாங்க. ஸோ ஜாலியாக விளையாட்டாவும் அவளை வந்து ஏய் ரொம்ப பேசுகிறவளே, பேசிட்டு பேசிட்டு இருப்பியா, நீ செயலில் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் நினைப்பதும் பேசுவதும் செயல்படுவதும் எம்பெருமானை நோக்கியே, எம்பெருமானுக்கு பக்தி செய்வதே என்பதையும் வந்து ஆண்டாள் இங்கு சொல்கிறார்கள். இந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஆச்சரியமாகவும் பார்த்துட்டு இருந்தாங்க இங்கே. அது வந்து இன்னைக்கு நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா வந்து மோஸ்ட்லி காமாக இருக்கிற டைம் வந்து இன்னைக்கு ஈவினிங் நிறையா அவங்க விளையாடுற டைமும் இருந்தில்ல. ஸோ அது ஒரு ஹாப்பி. அந்த மாதிரி இந்த ராகுகேது ஸ்தலத்தில் வந்து எம்பெருமானுக்கு அரவிந்த லோச்சனன்னு பேர். அது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஸ்தலம் நம்மாழ்வாரை பொறுத்த வரைக்கும் கூட. ரெட்டை திருப்பதி அரவிந்த லோச்சனனும், ரெட்டை திருப்பதியில் எம்பெருமானுக்கு வந்து தேவராஜன் இன்னொரு பேர். ஸோ இங்கேயும் வந்து நம்பெரு நம்மாழ்வார்க்கு விதவிதமான பாசுரங்கள் அனுபவமும் இருக்குது. அதோட ஓரியன்ட் ஸ்டோரி இருக்குது. அவருடைய திருத்தாயார் வந்து நிறைய மலையாள திவ்ய தேசமும் இது போன்ற திவ்ய தேசமும் அங்கேருந்து இன்னும் சொல்வார். ஏன்னா தாயார் அங்கேயே பிறந்தவர்கள் அந்த சைடுலேருந்து. ஸோ அதையும் நம்ம இப்போது ரெக்கலெக்ட் பண்ணலாம். இப்படிப்பட்ட பெண்ணே, இவ்வளோ அழகாக பேசக்கூடிய பெண்ணே, என்ன வேணா சொல்லி கண்ணனையே வந்து நீ சமாளிப்ப. சாலுன்னு சொல்கிறத விட நான் முதல்ல வந்து அவர் வாய் சாதுரியம், அதை தான் சொல்லுவேன். சாதுரியமான வாய் சாதுரியம் உள்ள ஒரு அழகான பெண்ணை இங்கு ஆண்டாள் எழுப்புகிறார். நன்றி, வணக்கம்.